நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கோவக்காய் வறுவல் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கோவக்காய் வாங்கி நல்லா கழுவிட்டு இது மாதிரி நீல வாக்கில் இல்லை ரவுண்டாக வேணுங்கிறவங்க ரவுண்டாக வேணுனாலும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அடுப்பில் கடாயை வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காயை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடணும். அது வணங்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா கோவக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு அதையும் நல்லா சேர்த்து வணக்கி விடுங்க. வணக்கி விட்டுட்டு அது கூட காரத்துக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் அதையும் போட்டு நல்லா குழம்பு மிளகாய்த்தூள் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளேமை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா சீக்கிரமாக கருகி போயிடும். ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா இது மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அது மாதிரி பிரிஞ்சு வரும்போது திரும்பவும் நல்லா நம்ம கரண்டி வச்சு அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா கோவக்காய் ஃப்ரை நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக வந்துடும். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வேண்டாம் கோவக்காய் எனக்கு வேண்டாம் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.